ஓகே, இன்றைக்கி மருமகள் சீரியல் வந்து எபிசோடு டுவெண்ட்டி சிக்ஸ் பார்க்க போகிறோம். ஜூலை ஒன்பதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம ஒரு கன்வேவாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பிரபு வந்து ஃப்ரெண்டு தான் வந்து இவனை மாப்பிள்ளை பார்க்க கூட்டிகிட்டு போனாங்க. அந்த இடத்துக்கு இன்றைக்கி போ அவர் வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனவுடனே அங்கே வந்து ஒரு ஒரு லேடி வந்து அவங்க ஜோசியம் பார்க்குறாங்க, கைரேகை ஜோசியம் மாதிரி பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக என்னமோ இருக்குமோ அதை சொல்கிறாங்க. அதை சொன்ன உடனே இவன் மைண்டில் என்னென்னா, ஆதிரை வந்து ஃபஸ்ட்டு வந்து இவனுக்கு ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் பேலன்ஸ் தரணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு பணத்துக்காக டார்ச்சர், இவன் வந்து ஃப்ராடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கன்வே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆதிரையை வந்து ஒரு டார்ச்சராகவும், இவ சாரி ஆதிரை வந்து இவரை டார்ச்சராகவும், இவர் வந்து பிரபு வந்து ஆதிரையை வந்து ஃப்ராடுன்னு சொல்லியும் இது பண்ணியிருந்தாங்க. இதை மறுபடியும் என்ன ஆச்சுன்னா, இந்த அம்மா சொன்ன உடனே இவங்களோட உங்களுக்கு வந்து நான் நீங்கள் பொண்ணை பார்த்துட்டீங்க, அந்த பொண்ணை பார்த்துட்டீங்க, ஆனால் அந்த பொண்ணு தான் உங்களை வந்து இந்த மாதிரி ஏதோ சொல்லி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அறிகுறி சொன்ன உடனே இவருக்கு தென்படுறது எங்கே தென்படுதுன்னா ஆதிரை மேலே தான் தென்படுது. அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த ஆதிரை மேலே தான் கோவப்பட்டுட்டு இவர் அந்த இவர் சேவ் பண்ணியிருக்க மெத்தடில் டார்ச்சர்னு சொல்லிட்டு அவருக்கு டார்ச்சரு, இவன் வந்து ஃப்ராடுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறான். ஏ ஃப்ராடு எங்கே இருக்கிற என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டு அப்புறம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டு எனக்கே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன இது அப்படின்ட்டுலாம் கேட்குறாங்க. கேட்டு இந்த மாதிரி நீ சொன்னதுனால தான் எனக்கு இப்போ மேரேஜ் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறான், நான் நான் வந்து அந்த எண்ணத்துல எல்லாம் சொல்லலை, நமக்கு என்ன அந்த சுச்சுவேஷன் இருக்கோ அந்த கோபத்தின் அடிப்படையில் தான் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திடுறான். அதுக்கப்புறம் நார்மலாகிடுறாங்க. நார்மலாகிட்டு கிளம்பிட்டாங்க. நார்மலாகி கிளம்புனாங்க. அதோட முடிச்சிட்டாங்க நேற்று எபிசோடு. ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். இனிமேல் ரெகுலராக என்னென்ன இருக்கோ அதை வந்து நம்ம கண்டினியூட்டியாக சொல்லலாம். ஓகேங்களா? உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை. ஓகேங்களா? Thank you, bye நண்பர்களே.